ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வை கடந்த ஜுலை ஒன்றாம் தேதியன்று தமிழக முதல்வரும் திமுக கட்சியின் தலைவருமான மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் என பலரும் அந்தந்த பகுதிகளில் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வை துவக்கி வைத்து மக்களை நேரடியாக சென்று சந்தித்து உறுப்பினர் சேர்க்கை பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அடுத்துள்ள காரத்தொழுவு பகுதியில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருப்பூர் தெற்கு மாவட்ட கழக பொருளாளர் கே எம் முபாரக் அலி, மடத்துக்குளம் கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் இளங்கோவன் மற்றும் அக்கட்சியின் நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று பொதுமக்களை நேரில் சந்தித்து உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டனர். அப்போது திமுக தலைமையிலான ஆட்சி அமைந்த பிறகு திட்டங்கள் முழுமையாக வந்தடைகிறதா, குறைகள் ஏதாவது இருந்தால் அதனை தெரிவிக்குமாறு கேட்டுக் கொண்டனர்.
ஓரணியில் தமிழ்நாடுங்கிற ஸ்கீமில் உறுப்பினர் சேர்க்க சொல்கிறாங்க. ஏன் சேர்க்க சொல்கிறாங்கன்னு சொன்னால், உறுப்பினர் சேர்க்கை வந்து நிறைய வந்து ஐந்து நான்கு ஆண்டு காலமாக வந்து நலத்திட்ட உதவிகள் நிறைய செஞ்சிருக்கார் தலைவர். அதனால் மக்களை நேரில் சந்தித்து, கட்சிக்காரர் இருந்தாலும் கட்சிக்காரர் அல்லாதவங்களாக இருந்தாலும் நேரில் போய் நம்ம அரசு என்ன செஞ்சது, நீங்கள் திமுக சேர்ந்த விருப்பம் இருக்கா அப்படின்னு கேட்டு சேர்த்து சொல்கிறாங்க. உறுப்பினர் சேர்த்தி யார் யார் வர்றாங்களோ அவரோட கையெழுத்து வாங்கிட்டு நான்கு ஆண்டு சாதனைகளை புக்கை கையில் கொடுத்துட்டு அவங்ககிட்ட சொல்லி கொடுங்க, புக்கை கொடுத்துட்டு படித்து பார்த்து மற்றவங்க சொல்ல சொல்லுங்க, உங்கள் குறைகள் எதாவது இருந்ததுன்னா சொன்னாங்கன்னா அதை நோட் பண்ணி தலைமைக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி தலைமை தலைவர் சொல்லிக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து திமுக உறுப்பினர் சேர்றதுலையோ உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை எதுவும் இல்லையே, சேர்ந்துக்கலாம். ஏன் நீங்கள் சேர்ந்துக்கலாமா பாப்பா? சேர்ந்துக்கலாமா? ஏன்னா இப்போ இளைஞர்கள்லாம் வந்து நிறைய வந்து வெவ்வேறு அமைப்புக்கு போகிறாங்க. அப்பா அம்மா ஒரு கட்சியில் இருந்தாலும் வேற பக்கம் போகிறாங்க. அதனால் உங்களெல்லாம் கேட்டு சேர்த்து சொல்கிறாங்க. சேர்த்திடலாம்ல சார்.